கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன். எப்பொழுதும் வந்து கன்னிராசிக்கு வந்து சனி வந்து பெரிய பிரச்சனை கொடுக்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னென்ன சாதக பாதக விஷயங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுசாக பார்த்து உங்களுடைய வெற்றிகரமான 2.5 வருடங்களாக மாற்றிக்கிங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிக்கு சனி எந்த இடத்துல அமர்ந்திருக்காரு? 6ஆம் இடத்துல தான் அமர்ந்திருக்காரு. இந்த 2.5 வருட காலம் 6ஆம் இடத்துல இருக்க போகிறாரு. இது 6ஆம் இடம்ன்றது உங்களுக்கு எதிரி, கடன், நோய், பிரச்சனை, இதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. 6ல் அசுப கிரகங்கள் அமர்த்து யோகத்தன்மையை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு எங்கெங்கே பிரச்சனை வரும் அப்படின்னாக்கா, சனி பார்க்குறது 8ஆம் இடத்துல பார்க்குறாரு. இந்த 8ஆம் இடத்துல பார்க்குறதுனால நீங்கள் அதிகமாக கடன் வாங்கி, இப்போ எதிரிகள் இல்லைனாலும் அதிகமாக கடன் வாங்கும்போது நிறைய பிரச்சனையை கொடுக்கும். அதே போல் வந்து தேவையில்லாத பிரச்சனைக்கு இன்வால்வ் ஆகும்போது, இப்போ எதிரியே இல்லைன்னும் போது சும்மா எதிரியை போய் நோண்டிகிட்டே இருந்தாலும் உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதே போல் வந்து விபத்துகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். ஏன்னா 8ஆம் இடம்ன்றது விபத்தை கொடுக்கறது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டத்தை கொடுக்கும். அதனால் சிறு கவனமாக செயல்படுறது நல்லது. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் பொதுவாக வந்து உங்கள் பாதையில் நீங்கள் சரியாக பயணம் செஞ்சுட்டு இருந்தாலோ அடுத்தவங்களுக்கு தொந்தரவு செய்யாத இருக்கும் பட்சத்தில் சனியால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, சனி வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிம்மதி இல்லாத தூக்கம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பை கொடுக்கும். கனவுகள் அதிகமாக வரும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சில அலைச்சல் கொடுத்துட்ருக்கும். அதே போல் பொருள் விரயங்கள், தேவையில்லாத பொருள் விரயங்களோ தேவையில்லாத செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பை கொடுக்கும். அதுலேயும் சற்று கவனமாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் சனியனுடைய பார்வை பட்டுட்ருக்கு. இந்த முயற்சி ஸ்தானத்தில் சனி பார்வை படுறதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னாக்கா, இந்த முயற்சின்றது நீங்கள் புது புதுவான விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப நாளாக தேக்கி வச்ச சில விஷயங்கள் செயல்படுத்தும் போதும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்த பார்க்கறதுனால சிறு தாமதங்களும் தடைகளும் ஏற்படும், இல்லை நல்ல எதிர்ப்புகள் வரும். இதனால் சற்று கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். அதே போல் உங்களுடைய மாமனார் வகையில் நீங்கள் எந்த விதமான கருத்து வேறுபாடுகள் வச்சுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மாமனார்கிட்ட எவ்வளோ சுமூகமாக போக முடியுமோ அந்த அளவுக்கு போங்க. அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் சகோதரன் வழியிலையும் சரி, சகோதரர்கிட்ட கருத்து வேறுபாடு வச்சுக்காதீங்க. சகோதரர்கிட்ட எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜென்யூனாக இருந்துக்கிறீங்களோ அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு வித்தாக அமைச்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி இடத்த வந்து மேலும் பாசிட்டிவாக இருக்கணும். உதாரணத்துக்கு நமக்கு வந்து பிரச்சனை வரக்கூடாது, நல்ல நிம்மதியான தூக்கம் இருக்கணும், மாமனாராலேயோ இல்லை வந்து சகோதரனாலோ கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் ஜென்யூனாக போகணும் அப்படின்னாக்கா இந்த பரிகாரம் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு வாங்க. வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போங்க.
அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாளில் ஏதாவது ஒரு நாளில் போயிட்டு நீங்கள் வந்து பரிகாரங்கள் செஞ்சுட்டு வாங்க. 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. மேற்கு முகமாக பார்த்து தீபத்தை ஏற்றிட்டு நவகிரகத்தை சுற்றிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்க. இவங்க 3 பேரால் பாசிட்டிவாக இருக்கும். எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க. நாள்பட்ட நோய்கள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக அமைச்சு கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தில் கட்டாயம் ஈடுபாடு வச்சுக்காதீங்க. இந்த திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் என்ன பண்ணுனாக்கா லாட்ரி, அதுக்கப்புறம் வந்து சில இதெல்லாம் வந்து நீங்கள் ஆசைப்படும் போது அதுவும் வந்து உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றிங்க.